hi friends, இன்றைக்கி லஞ்சுக்கு முள்ளங்கி குழம்பு வச்சுருந்தேன். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் தேங்காய் துருவல், இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்து நல்லா வதக்கிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுத்து இதே கடாயில் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். சோம்பு பொரிஞ்சதும் இது கூட கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கிட்டு இதோட பச்சை வாசனை போனதும் ரெண்டு சின்ன தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் நான் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருந்தேன். அடுத்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் வதக்கி வச்சுருந்த முள்ளங்கி இது கூட சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான முள்ளங்கி குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thanks for வாட்சிங்.